இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, கூட இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள்.
எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Vaibhav Lux media. இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா
ராமேஸ்வரம். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க வந்து ராமேஸ்வர அக்னி தீர்த்த கடல். இங்கே குளிச்சுட்டு அப்படியே நீங்கள் ஆப்போசிட்டில் நடந்து போனீங்கன்னா கோயில் வந்துடும். ராமேஸ்வரம் எப்பயுமே வந்து எனக்கு ஒரு பிடித்தமான புனித தலம். இந்தியாவின் கடைக்கோடியில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான புனித தலம் அப்படின்னு சொல்லலாம். நார்மலாக இந்த இடத்த இப்போ நான் நடந்து நீங்கள் வீடியோ பார்த்துட்டு இருக்க இடத்த வந்து இவ்வளவு கூட்டம் குறைவாக நீங்கள் பார்க்க முடியாது. நான் வீக் டேஸில் போனேன், அதுவும் இந்த ஸ்கூல் எக்ஸாம் டயத்தில் போனதுனால வந்து கூட்டமே இல்லை. எப்பொழுதுமே கூட்டமாக காணப்படக்கூடிய ஒரு புனித ஸ்தலம் தான் ராமேஸ்வரம். நம்ம ஊர் மக்களாகட்டும், வட மாநிலத்தவராகட்டும், வெளிநாட்டவர் அப்படின்னு வந்து எல்லாருமே வந்து இங்கே கூடக்கூடிய ஒரு இடம். முக்கியமாக வந்து அமாவாசை பௌர்ணமி தினங்களில் வந்து இங்கே ரொம்ப கூட்டம் அதிகமாக இருக்கும். முக்கியமாக தை அமாவாசை, ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, அது போக வந்து மாத அமாவாசை தினங்கள் அப்படின்னு வந்து இங்கே கூட்டம் அதிகமாகவே இருக்கும். முக்கியமாக வந்து நம்மளுடைய முன்னோர்களுக்கு வந்து தர்ப்பணம் கொடுக்கக்கூடிய ஒரு இடமாகவும் ராமேஸ்வரம் இருக்குது. ராமேஸ்வரத்தோட தல வரலாறு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராவணனை கொன்ற பாவம் தீர்வதற்காக ராமன் வந்து சிவனை வழிபட்டதாக சொல்லப்படுது. அதாவது சீதையின் கையால் மண்ணால் செய்யப்பட்ட சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செய்து ராமனும் சீதையும் இங்கே வணங்கியதாக சொல்லப்படுகிறது. அதில் வந்து ஒரு முக்கியமான சிறப்பான விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோயிலுக்குள்ள வந்து மொத்தம் 22 தீர்த்தங்கள் இருக்குது. கடலை சேர்த்து, அதாவது கடல் வந்து அக்னி தீர்த்தம் அப்படின்னு சொல்லப்படுது. கடலோடு சேர்த்து மொத்தம் 23 தீர்த்தங்கள் இங்கே இருக்குது. கோயிலுக்குள்ளே நுழைஞ்சிங்க அப்படின்னா நீங்கள் முதல்ல மகாலட்சுமி தீர்த்தத்தில் குளித்து, அதுக்கப்புறம் சாவித்திரி, காயத்ரி, சரஸ்வதி, சங்கு, சக்கர், நல, சிவ, கங்கா அப்படின்னு ஆரம்பித்து கடைசியாக கோடி தீர்த்தத்தில் முடியும். கோடி தீர்த்தம் தான் 22வது தீர்த்தம். அதில் வந்து நீங்கள் வந்து தீர்த்தம் ஆடின பிறகு நீங்கள் வந்து இறைவனையும் வழிபடலாம். இது காசி ராமேஸ்வர யாத்திரை அப்படிம்பாங்க. அது வந்து எப்படி செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராமேஸ்வரத்தில் வந்து அக்னி தீர்த்தத்தில் குளிச்சுட்டு அங்கே உள்ள அக்னி தீர்த்தத்தை எடுத்துக்கிட்டு கொஞ்சம் மண்ணெல்லாம் எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் காசி போய் காசி தீர்த்தத்தில் வந்து மணலை போட்டுட்டு காசி விஸ்வநாதருக்கு வந்து அக்னி தீர்த்தத்தை அபிஷேகம் செஞ்சுட்டு திருப்ப காசியிலேருந்து கங்கை தீர்த்தத்தை எடுத்துகிட்டு வந்து ராமநாதருக்கு அபிஷேகம் செய்யணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுதான் அக்னி தீர்த்த கடல். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நீங்கள் முக்கிய தினங்கள் அந்த தை அமாவாசை, ஆடி அமாவாசை தினங்களில் வந்து இந்த இடத்துல வந்து நீங்கள் நிற்கவே முடியாது. நிறையா தர்ப்பணம் கொடுத்துட்ருப்பாங்க. கடலே தெரியாது. நீங்கள் நிறையா செய்திகளில் பார்த்துருப்பீங்க, ராமேஸ்வரத்தில் வந்து முன்னோர்களுக்கு வந்து எல்லோரும் தர்ப்பணம் கொடுத்தாங்க, கூட்டம் கூடியது அப்படின்னு. கடலே தெரியாது, வெறும் தலைகள் தான் தெரியும். அந்தளவு கூட்டமாக இருக்கும். ராமேஸ்வரம் அப்படின்னு வந்து நீங்கள் பிளான் பண்ணி போனாலே அங்கே வந்து நீங்கள் ஒரு நாளில் வந்து திருப்பி வந்துட முடியாது. ஏன்னா ராமேஸ்வரமே ஒரு நாள் ஆயிரும். அதற்கப்புறம் வந்து சுற்றி பார்க்க நிறைய இடங்கள் இருக்குது. அரிச்சல் முனை, தனுஷ்கோடி, பாம்பன் பாலம், பேய்க்கரும்பில் வந்து ஏபிஜே அப்துல் கலாம் ஐயாவோட வந்து நினைவிடம், அதுக்கப்புறம் உத்தரகோசமங்கை, தேவிப்பட்டினம், அரியமான் பீச் அப்படின்னு நிறைய இருக்குது. ஒரு ஆன்மீக சுற்றுலாவுக்கான ஃபுல் பேக்கேஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அது ராமேஸ்வரமாக இருக்கும்.
கோயிலோட அமைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து இரண்டு பெரிய கோபுரங்கள் இருக்குது. ஒன்று கிழக்கு நோக்கி, அதாவது அக்னி கடற்கரையை நோக்கி ஒன்றும், மேற்கு நோக்கி ஒரு கோபுரம் இருக்குது. இந்த கிழக்கு கோபுரம் பார்த்திங்கன்னா 17ஆம் நூற்றாண்டில் வந்து சேதுபதி மன்னரோட முதலமைச்சராக இருந்த முத்திருளப்ப பிள்ளையால் அது கட்டப்பட்டிருக்கு. அதே மாதிரி கோயிலுக்கு உள்ளே உள்ள மூன்றாம் பிரகாரம் வந்து ரொம்பவே பிரசித்தி பெற்றது. இங்கே வந்து 1212 தூண்கள் இருக்குது. இதனுடைய நீளம் பார்த்திங்கன்னா 690 அடி, அகலம் பார்த்திங்கன்னா 435 அடி, 22 அடி உயரம் கொண்டது. ஸோ அந்த பிரகாரம் வந்து இங்கேருந்து பார்த்திங்கன்னா நெடுதூரம் போகிற மாதிரி இருக்கும். அவ்வளவு தூண்கள் இருக்கும் வரிசையாக. மதுரையிலேருந்து ராமேஸ்வரம் 161 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. மதுரை மாட்டுத்தாவணியிலேருந்து ராமேஸ்வரத்துக்கு வந்து டைரக்ட் பஸ் வந்து நிறைய அரசு பேருந்துகள் வருது. நீங்கள் வந்து ஆஃப் அன் ஹவருக்கு ஒரு பஸ் இருக்குது. நீங்கள் வந்து மதுரையிலேருந்து ராமேஸ்வரத்துக்கு நேரடியாகவும் வரலாம், இல்லை மதுரையிலேருந்து ராமநாதபுரம் வந்து ராமநாதபுரத்துலேருந்தும் ராமேஸ்வரம் வரலாம். அதே மாதிரி காலை மாலை வந்து மதுரையிலேருந்து ட்ரெயின் இருக்குது. அது மாதிரி சென்னையிலேருந்தும் ராமேஸ்வரம் வர்றதுக்கு நேரடியான ட்ரெயின் இருக்குது. அதே மாதிரி ராமேஸ்வரத்தில் வந்து இப்போ வந்து போட் சர்வீஸ் ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த இப்போ பார்க்குறீங்களா, இந்த போட் ஹவுஸ்லேருந்து நீங்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட தூரம் வரை உங்களை கூட்டி போய்ட்டு திருப்பி கொண்டு வந்து விட்டுருவாங்க. கடலில் போகிறது உங்களுக்கு ஒரு புதிய அனுபவமாக இருக்கும். காலையில் 6 மணிலேருந்து மாலை 6 மணி வரையும் இந்த சர்வீஸ் இருக்குது. அதுக்கான கட்டணம் எவ்வளோன்னு சரியாக தெரியலை. முக்கியமான விஷயம், ராமேஸ்வரம் கடல் பகுதியை சுற்றி, முக்கியமாக பாம்பனை சுற்றி பார்த்திங்கன்னா நிறைய பாம்பன் பாலம் இருக்குல்ல, அதை சுற்றி பார்த்திங்கன்னா நிறைய பவளப்பாறைகள் இருக்குது. இது வந்து ஒரு பாதுகாக்கப்பட்ட பகுதி. அதே மாதிரி ராமேஸ்வரத்தில் வந்து பெருசாக அலைகள் எழும்பாது. நீங்கள் அடுத்து நீங்கள் திருச்செந்தூர்லாம் ஒரு நியர்பை ஒரு 100 கிலோமீட்டர்ஸ் தான் இருக்கும். அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அலைகள் நிறையா வரும். பட் ராமேஸ்வரம் அதை சுற்றி உள்ள எந்த பகுதியிலும், அரியமான் பீச்லேயும் சரி, எங்கேயுமே வந்து அலைகள் பெரிய அளவில் வராது. ஒரு ஸ்விம்மிங் பூல் மாதிரி தான் இருக்கும். ராமேஸ்வரம் வர்றவங்க கண்டிப்பாக வந்து தனுஷ்கோடி அரிச்சல் முனையெல்லாம் வந்து பார்க்காம போயிடாதீங்க. அரிச்சல் முனை வந்து இந்தியாவின் கடைக்கோடி அப்படின்னு சொல்லலாம். அங்கேருந்து வந்து இலங்கையோட தலைமன்னார் வந்து ரொம்ப பக்கம். வீடியோ பற்றின கருத்துக்களை வந்து கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.